ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். என் அம்மா என்ன ஒரு வாட்டி உயிர் கொடுத்தா, அடுத்து ரெண்டாவதாக என் உயிர் கொடுத்தது கடவுளுக்கு சமமாக நீ தான் அபி, உன்னை தான் அபி நான் நினைக்கிறேன் அப்படின்னு ராகவ் அபியை பார்த்து காதல் வசனம் பேசுகிறது, அன்பாக ஆதரவாக பேசுகிறது பார்க்கவே நல்லாயிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பொண்ணான கருத்துக்களை தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அழுது புரண்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் காதல் வசனம் பேசுகிறாங்க. சரி வாங்க, அக்காவுக்கு ஃபங்க்ஷன் நடக்குதுல்ல, வளைகாப்பு ஃபங்க்ஷன், அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு. இன்னும் அபி, ராகவ், அனு, ஆகாச காணுமே காணுமேன்ட்டு வழி மேலே விழி வச்சு காத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி பாட்டி எல்லாருமே. ஆனால் முரளி மட்டும் செம்ம கடுப்பில், அதுவும் சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்கான். எப்படி அவங்க வருவாங்க, வரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க. வந்த கீழே பார்க்குறாங்களா, அப்படியே பார்த்தா அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கோவத்தில் தான் இருந்துட்டு இருக்காங்க. டே அஞ்சலி, ராகவ் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அக்கா என்னக்கா நடந்துச்சு, ஏக்கா அழுகுற? ஒன்றும் இல்லைக்கா, அதான் நான் வந்துட்டேன்ல அப்படிங்கிறாங்க. ராகவ் நீ வந்தது பெருசு இல்லைடா, ஆனால் அபி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. என்னக்கா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியாக முத்தம் கொடுக்குறீங்க, கட்டி பிடிக்கிறீங்க, இத்தனை நாள் நீங்கள் இப்படி எமோஷனல் ஆனதே இல்லையே, என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அபி கேட்க கேட்க, இங்கே பாரு அபி, என் தம்பியை செத்து புதைச்சு மண்ணோடு மண்ணாக போக இருந்தவனை தோண்டி அப்படி ஒரு புது மனுஷனை ஆக்கி கொண்டு வந்திருக்கிற அபி, நீ எப்பேற்பட்ட வேலை செஞ்சிருக்க தெரியுமா? உன்னை நான் எப்படிம்மா மறப்பேன்? என் அப்பா அம்மா எல்லாமே என் தம்பியை தான் நான் வளர்த்துட்ருக்கேன், என் மூத்த குழந்தையா தான் நான் அவனை வளர்த்தேன். ஆனால் அவன் உயிரே போக்குற அளவுக்கு ஆயிடுச்சு. அவனை நீ காப்பாற்றி கூட்டி வந்திருக்க அபி, நீ எனக்கு அம்மா மாதிரின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன், இப்போ அம்மாவாகவே ஆயிட்ட அபி அப்படின்னு அஞ்சலி சொல்லி அழுகுறாங்க. பார்க்குறாங்க, எப்படி எல்லாம் தெரியும் அப்படிங்கல. அப்படியே என்னக்கா என்னாச்சு, எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற உடனே ஆஹா எப்படி இவளுக்கு எப்படி தெரியும், இதுகளே இப்போதான் வருதுங்க, ஒருவேளை ஃபோன் பண்ணி எதுவும் சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு பயப்படுறான். அதுக்கப்புறம் அஞ்சலிமா, அம்மம்மா, என்னம்மா என்னாச்சு, ஏன் எதேதோ பித்து பிடிச்ச மாதிரி உளறீங்க அப்படின்னு சொன்ன கேட்டுட்டே வாயை மூடுறான் நாயே அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாய் கத்துறாங்க. விரலை ஒசத்திக்கிட்டு, நீ எப்படிப்பட்டவன் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியாது நினச்சியா? நீ தான் என் தம்பியை கொன்று மண்ணுக்குள்ள புதைச்சேங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும்டா, நீ எப்பேற்பட்ட ஆளு, நீ என்னென்ன காரியம் பண்ண எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கல. அம்மம்மா என்ன அம்மம்மா என்னென்னமோ சொல்கிறீங்க அப்படின்னு முரளி மறுபடியும் நடிக்க ஆரம்பிக்கிறடே. வாய மூடுடா, என்ன நடிக்கிறியா, நீ எப்பேற்பட்டவன்னு எனக்கு தெரியாது நினைக்கிறியா? ஆசை ஆசையாக தம்பியும் காணோம், தம்பி பொண்டாட்டியிலையும் காணோம், நம்ம புருஷனையும் காணோமேன்ட்டு உன்னை தேடி வந்தேன்டா. அப்போ தாண்டா தெரிஞ்சு நீ உன் மாமியா என் சித்தி அவளாம் நல்ல மனுஷியா, அவ கூட நீ கூட்டுக்கலாவணித்தனம் பேசிக்கிட்டு இருந்ததை எல்லாத்தையும் கேட்டேன்டா அப்படிங்கிறாங்க. எப்பவும் மாமியாலும் மருமைன்னு குசு குசுன்னு தனியாக போயிட்டு அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அதை கேட்டுறாங்க. ஐயோ எல்லாம் போச்சேன்னு தலையில் துண்டு போட்ட மாதிரி சுந்தரி அப்படியே திரு திருன்னு முழிக்குது. அப்படியே முரளி என்ன பண்ணுறான், ஐயோ எல்லாம் தெரிஞ்சு போச்சுங்கிறாங்க. அக்கா அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, விடுங்கக்கா அப்படின்னு ராகவ், ஆகாஷ், அபி, அனு 4 பேருமே தாங்குறாங்க. விடு, நான் அதெல்லாம் மனசை தேத்திட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்புறமா பார்க்குறாங்க, இவனை சும்மா விடக்கூடாது, இவனை கொண்டு போய் இவனை போலீஸில் பிடிச்சி கொடுங்க, இவன் வேணாம் ராகவ், இவனோட நான் வாழணும்னு அவசியமே இல்லை, இவங்கூட வாழ்ந்தா நான் ஒரு சாக்கடையில் புழு மாதிரி வாழ்றதுக்கு சமம், இவன் வேணாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. அக்கா பொறுமையாக இருக்கா, அவனுக்கு கண்டிப்பாக அவனுக்கு நம்ம தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இப்போ என்ன ரொம்ப பேசுகிறீங்க? டேய் என்னடா ரொம்ப பேசுகிறீங்கிற, எல்லாமே நீ தானே பண்ண, நீ தானே பண்ண, எல்லாம் தெரியாது நினச்சிட்டு இருக்கியா, எல்லாம் தெரியும் அப்படிங்கல. ஆமாம் போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கத்துறான். பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு பயங்கரமாக பில்டப் கொடுக்குறான் முரளி. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆமாம் எல்லாமே நான் தான் பண்ணேன் ஹாஹான்னு சிரிக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என்னை நான் என்ன இவன் நினச்சியா? உன்னை மாதிரி ஒரு ஆளெல்லாம் நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் என்ன கிறுக்கனா கேவலமானவனா அப்படின்னு ராகவுக்கு செம்ம கோவம் வருது சட்டையை பிடிக்க. உடனே அஞ்சலி இருந்துட்டு ராகவ் கையை எடு அப்படிங்கல. முரளியும் சுந்தரியும் பார்க்குறாங்க. பரவாயில்லையே இன்னும் புருஷன் மேலே பக்தி இருக்கோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் அவன் மேலே நீ கையை வச்சு உன் கையை கரப்படுத்திக்காத அப்படிங்கிறாங்க அஞ்சலி. அப்படியே ராகவ் பார்க்குறாங்க. கையை எடு ராகவ், அவன் மேலே கையை வைக்காத அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு போலீஸ் பண்ணி கால் பண்ணி போலீஸில் பிடிச்சி கொடு அப்படிங்கிறாங்க. நீ என்ன போலீஸில் பிடிச்சி கொடுக்குறது, அதெல்லாம் எங்களுக்கு எல்லாம் தெரியும். இங்கே பாரு அஞ்சலி, ஆனால் ஒன்று கூட வாழ்ந்ததே ஒரு கெட்ட கனவாத்தான் நினைக்கிறேன். ஆனால் இதெல்லாம் எதுக்காக நான் பண்ணேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, இதோ இங்கே நிற்கிறாளே அபி, இந்த தேவதை, என் ஏஞ்சல், என் இதயத்தை கொல்ல கொண்டவளே அப்படின்னு அபிகிட்ட கிட்ட வர ஓங்கி ஒரு அறா கொடுக்குறாங்க பாருங்க அபி. அடைச்சி பொறுக்கி நான் யாருக்கிட்டடா கிட்டக்க வர்ற அப்படின்னு சொல்லிட்டு, நீ அடித்தா கூட எனக்கு சுகமாக சொர்க்கமாக இருக்குது அபி அப்படிங்கல. ராகவ் மறுபடியும் சட்டையை பிடிக்க ஐயோ விடுங்க அப்படிங்கிறாங்க. அவன் ரெண்டு உளறது உளறிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில ஆகாஷ் குட்டி பாஸ் என்ன பண்ணுறாங்க, போலீஸுக்கு கால் பண்ணிடுறாங்க. இங்கே முரளி பார்த்தீங்கன்னா வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்கான். என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அபி, நீ வந்துரு, நான் கண்டிப்பாக நான் போயிடுவேன், இவளை வேணாம், அந்த குழந்தைய வேணாம், அந்த உலகமே வேணாம், நான் நல்லா சம்பாதிக்கிறேன், உன்னை ராணி மாதிரி வச்சுக்க, வா அபி வா செல்லம் அப்படின்னு கையை பிடிச்சிருக்க. அட போடா பொறுக்கி நாய் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தள்ளி விட்றாங்க. கக்க கக்கன்னு சிரிக்கிறானா. கரெக்டாக போலீஸ் வாசலில் வந்து நிற்க அப்படியே போலீஸை பார்த்தோன்னே அப்படியே திணறிறான். ஓ போலீஸுக்கும் சொல்லிட்டீங்களா அப்படின்ட்டு நான் எப்படி தப்பிக்கிறது எனக்கு தெரியும்ட்டு அஞ்சலி கழுத்தில் போய் ஆயுதத்தை வச்சிடறான். அப்படியே யாராவது வந்தீங்க இறக்கிடுவேன் அப்படின்னு எல்லாரும் அப்படி தடுமாறுறாங்க. விடு ராகவ், அவன் என்னை ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு அஞ்சலி சொல்ல அப்படியே தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு என்னை யாராவது கிட்டக்க நெருங்குனீங்க தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டே போகிறாங்க. வெளியில் போயிட்டே இருக்கிறான். கரெக்டாக போயில என்ன பண்ணுறாங்க, அபி இந்த பக்கத்து பாந்து அந்த பக்கத்து போந்து வந்து ஒரே அட்டி மண்டையில் ஒரு பலகை எடுத்து அடிச்சிடறாங்க. மரக்கட்டை எடுத்து அப்படியே விழுந்துடுறான், கீழே போட்டுடுறான். அதுக்கப்புறம் போலீஸ் கைது பண்ணிடுது. பொறுக்கி நான் என்னென்ன வேலை பண்ணிட்டு என்னென்னடா பண்ணுற அப்படிங்கிறாங்க. அபி நான் உன்னை விட மாட்டேன் அபி, ஜெயிலுக்கு போயிட்டா நான் அப்படி இருந்துருவேன் நினைக்காத, நான் மறுபடியும் மீண்டும் மீண்டும் வருவேன், என் அபி செல்லம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு I love you அப்படிங்கிறான். அடத்து அப்படிங்கிறாங்க. யோ வாடா ரொம்ப பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ண சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு கேவலமான வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி முரளி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. நான் ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டு வந்துருவேண்டி அப்படின்ட்டு முரளி போகிறான். போடா போடா அப்படின்ட்டு அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலிக்கு எப்படியோ ஒரு மாதிரி ஆகுது. எனக்கு ஏன் இப்படி கேவலமான வேலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இது இவனை மட்டும் இல்லை, இவனுக்கு தூண்டுகோலாக இருந்த தீக்குச்சி எங்கே அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க.
காணோம் சுந்தரியை. அப்படியே சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து மன்னிச்சிருமா அஞ்சலி, தெரியாமல் அவன் கூட தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ அப்படிங்கிற. அடுத்தோ பிறப்பிடமே நீ தானே, அவனை இங்கே கூட்டிகிட்டு வந்தது நீ தானே, இந்த வீட்டு வாரிசே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்கியேடி, நீலாம் என்னடி பொம்பளை, மானங்கட்டவளை, துப்பு கட்டவளை, ஆ தூ அப்படின்னு சொல்லி துப்புறாங்க அஞ்சலி. அப்படியே பார்த்தா ஒன்றும் சொல்ல முடியலை. புருஷன்காரனு நீ நல்லதாம்மா செஞ்ச அஞ்சலி, இவ எனக்கு வேணாம் நான் தான் அன்னைக்கே சொன்னேன், இவ ஒரு கேவலமானவ, இவெல்லாம் அல்ப புத்திகாரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு மரியாதை போடின்னு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. இரு இருங்க சித்தப்பா அப்படின்ட்டு ராகவ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நிப்பாட்ட சொல்கிறாங்க. ஆஹா பரவாயில்லையே, நம்ம வளர்த்த கடமைக்கு நம்மளை நிப்பாட்ட சொல்லிட்டான் அப்படின்னு நினைக்கிறாங்க சுந்தரி. அதுக்கப்புறம் அதெல்லாம் இருக்கட்டும், எங்கள் வீட்டு வாரிசே வரக்கூடாது, நாங்கள்லாம் அழிஞ்சு போகணும்னு நினச்சிங்களே சித்தி, ஏன் சித்தி என்ன காரணம் அப்படிங்கிற, நீங்கள் இதை உண்மையை சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களை மன்னிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அது வந்து எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிக்காமல் உங்கள் அப்பா விட்டுட்டாரா, அந்த கோவத்தில் தான் நான் அப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்க ராகவ் அப்படிங்கிறாங்க. அடி பாவி, இந்த அளவுக்கு நீ வம்மா வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவளையும் கைது பண்ணி கொடுங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புங்க அப்படிங்கிறாங்க அபியும் ராகவும். அப்புறம் தான் சொல்கிறாங்க, என்ன ராகவ் பேச்சு மாறுற, நான் உண்மையை சொல்லிட்டா விட்டுறேன்னு சொன்னீல, அது நல்ல பேச்சாக இருந்தால் நல்லது, நீ கேவலமானவ, உனக்காண்டி நான் கொஞ்சம் மாறுறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, நல்லவங்களுக்கு வாக்கு கொடுத்தா தான் மாறாமல் இருக்கணும், உன்ன மாதிரி கேடு கெட்டவங்களுக்கு சாக்கடைத்தை அள்ளி மூஞ்சியில் அப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் போலீஸில் ஒப்படைச்சிடுறாங்க. அப்படியே அங்கேருந்து அழுதுகிட்டே போகிறாங்க. நல்ல வீட்டில் நல்லா ராணி மாதிரி இருந்தேன், தேவையில்லாமல் கெட்ட சவாசம் வச்சு கெட்ட புத்தி கேடு கெட்ட மனசில் எண்ணத்தை வச்சு இன்னைக்கு களி திங்க போகிறேனே அப்படின்னு இப்போ தாங்க புத்தி வந்து அங்கேருந்து போகுது சுந்தரி. அதுக்கப்புறம் அஞ்சலி அழுகிற அப்படியே கண்ணை தொடச்சிக்கிறாங்க. அக்கா நீங்கள் எதுவும் நினைக்காத, நான் எதுவும் நினைக்கல, நம்மளை கிரகணம் பிடிச்சிருந்துச்சு விலகிடுச்சு, இனி நான் நல்லா இருப்பேம்மா, நீ இருக்க, தம்பிங்க இருக்காங்க, எனக்கு இதை விட என்ன வேணுதோ, அன்பான சித்தப்பா பாட்டி எனக்கு இதுவே போதும் அப்படிங்கிறாங்க. பாட்டி சொல்கிறாங்க, ஏதோ ஜெயிலில் அவனுக்கு புத்தி திருந்தி மனசு மாறி வந்தால் போதும் பாட்டி, அவன் மனசு மாறி வந்தாலும் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வளகாப்பு நடத்துகிறாங்க ஆசை ஆசையாக. இந்த குழந்தைக்கு நாங்கள் இருக்கோம் எல்லாமா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இது அவன் பிள்ளைன்னு நான் நினைக்கவே இல்லை, இது நான் 10 மாதம் கஷ்டப்பட்டு சுமந்து வைக்க போகிற புள்ள, அதனால் இதை நம்ம பெற்று நல்லபடியாக வளர்ப்போம் அப்படிங்கிறாங்க அஞ்சலி. ஆண்டவன் எனக்கு ரெட்டை குழந்தையா கொடுத்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா உங்கள் ரெண்டு பேர்த்திட்டேருந்து ஒரு ரெட்டை பிள்ளை, அது பொன் குழந்தையா இருந்தாலும் சரி ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட நான் சம்மந்தம் பண்ணிக்கணும் ஆசைப்படுறேன்டா, நீங்கள் சம்மந்தம் பண்ணிக்குவீங்களா அப்படின்னு அஞ்சலி கேட்க, அக்கா உங்களுக்காக நாங்கள் உயிரே கொடுப்போம், நாங்கள் பெற்ற பிள்ளையா கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லையிலேயே மனசு ரொம்பவே சந்தோஷப்படுது. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் சூப்பராக தானே இருக்கும், பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.